சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைய தினம், அதாவது நேற்றுக்கு முன்தினம் திரு எடப்பாடி அவர்களை சந்திச்சிருக்கீங்க.
ஆமா.
தமிழ்நாடு வீரத்தமிழர் முன்னேற்ற கழகம் எடப்பாடி அவர்களை ஆதரிக்க என்ன சார் காரணம்?
அது இப்ப தென் மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த முக்குளம்ன்றதுல அகமுடைய சமுதாயம் வந்து வாக்காளர்களாக இருக்கட்டும், மக்கள் தொகையா இருக்கட்டும், நம்ம நிறைய இருக்கும். இந்த மதுரை மாவட்டத்தை மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் இருக்க 10 தொகுதியிலையும் குறிப்பா ஒரு 5 தொகுதியில அந்த தொகுதியை தீர்மானிக்கக்கூடிய, அதாவது 60% மேற்கொண்ட வாக்காளர் நம்ம இருக்கோம். இந்த இப்ப நம்ம புறக்கணிக்கப்பட்டோம்னு எல்லாம் பேசுறாங்க. அந்த தொகுதியில என்னை கேட்டா அது வந்து தவறான ஒரு கருத்து. அதை ஏற்கனவே நான் பதிவு பண்ணியிருக்கேன்.
அதாவது புறக்கணிக்கின்றதே தவறான கருத்துன்றீங்களா?
புறக்கணிக்கிறாங்க, அகமுடையார்களை புறக்கணிக்கிறாங்கன்றதே தவறான கருத்து.
ஓ.
இப்ப நீங்க மற்ற சமூகத்து கூட போட்டி போடணும். மற்ற சமூகம்லாம் போட்டி போடுறாங்க, அவங்க போய் பிரதிநிதித்துவம் கேட்கல, அவங்க போய் போட்டி போடுறாங்க. அரசியல்ல வந்து போட்டி வேணும். இப்போ ஒரு மாவட்ட செயலாளர்னா நீங்க போய் அதுக்கு போட்டி போடணும். அங்க போட்டி போட்டு கிடைக்கலைன்னா அது வேற விஷயம். நீங்க உங்களுடைய உரிமைக்காக நீங்க அங்க போட்டி போட்டிருக்கணும் அப்படின்றது அதுக்கு சரியான பதில். நம்ம அந்த இப்ப நாங்களாம் கேட்கிறோம். நான் போன பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடி அவர்களை சந்திச்சேன். சந்திச்சு என்ன பண்ணோம்னு சொன்னா, எங்களுக்கு சிவகங்கையில சிலை வேணும், நம்முடைய சமுதாயத்திற்கு கல்வியிலே வேலை வாய்ப்பிலையும் இடஒதுக்கீடு கொடுத்தா நாங்க உங்களை ஆதரிக்கிறோம்னு கேட்டிருந்தேன்.
ம் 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 ம்
நாங்க போய் முழுக்க எடப்பாடி அவர்களை ஆதரிக்கிறோம்னு நாங்க ஆதரவு கடிதம் கொடுக்கவில்லை.
ம்
நல்லா தெரிஞ்சுக்கங்க. பாராளுமன்ற தேர்தல் அப்ப போய் நான் எடப்பாடி கிட்ட மனு கொடுத்தோம். அப்ப வந்து எங்களுக்கு சிவகங்கையில சிலை பிரச்சனையா இருந்தது. இப்ப சிலை திமுக அரசு அதை அறிவிச்சுட்டாங்க. நான்லாம் உண்ணாவிரதம் இருந்தேன், 2500 பேரை வச்சு உண்ணாவிரதம் இருந்தேன். அந்த உண்ணாவிரதத்தினருக்கு அது போக நிறைய பேர் பல வருடங்களாக ஒரு அனைத்து சமுதாய தலைவர்களும் சரி, சிவகங்கையில இருக்கவங்களும் பெரிய ஒரு சிலை சார்ந்த கோரிக்கை வச்சுக்கிட்டு இருந்தோம்.
ம்
மாவட்ட ஆட்சியராக இருக்கட்டும், மற்ற சமூக அரசியல் தலைவர்கள்ட்டையும் அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி மனு கொடுக்குறவங்க மனு கொடுத்தாங்க.
ம் ம்
நான் உண்ணாவிரதம் இருந்தேன். அதுக்கு இப்ப அறிவிச்சுட்டாங்க. இது போன்ற சிலை போன்ற, அப்புறம் அகமுடைய சமுதாய இளைஞர்களுக்கு கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் உரிய பங்கீடு வேணும். எங்க கோரிக்கை ஏற்கப்பட்ட பட்சத்துல நாங்க அதிமுகவை ஆதரிக்கிறோம் அப்படித்தான் நாங்க கொடுத்திருந்தோம். அது நான் மட்டும் போகல, அகமுடைய சமுதாயம் அந்த ஒருங்கிணைப்பு குழு சார்பாக நிறைய பேரை நம்ம அழைச்சிட்டு போயிருந்தோம். தனிப்பட்ட முறையில நானும் எடப்பாடியும் தனிப்பட்ட முறையில நாங்க எந்த விஷயத்தையும் பேசல.
ம்
நம்ம சமுதாய பெரியவர்கள் முன்னிலையில தான் நாங்க பேசினோம். நாங்க அதைத்தான் கோரிக்கை வச்சோம். இப்பவுமே நான் அதைத்தான் கோரிக்கை வச்சோம்.
ம் ம்
எங்களுக்கு வந்து தொகுதி ஒதுக்கி கொடுங்க, எங்க அகமுடைய சமுதாயத்திற்கான பிரதிநிதித்துவம் கொடுங்க, நாங்க போட்டி போட தயாரா இருக்கோம்னு தான் சொல்றோம்.
ம்.
நாங்க வெறும் பிரதிநிதித்துவத்தை மட்டும் வேணும் வேணும்னு நாங்க கேட்கல, நாங்க போட்டி போட தயாரா இருக்கோம் அப்படின்னு நாங்க பதிவு செய்யறோம்.
ஓ. இப்ப 90களுக்கு பிறகு, அதாவது எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு முழுமையாக அகமுடையர்கள் அதிமுகவை தான் ஆதரிக்கிறாங்க.
ம் ஆ
ஆனா அதிமுக அகமுடையர்களுக்கு எந்த பிரதிநிதித்துவம் கொடுக்கிறது இல்லைன்ற ஒரு வாதம் நீண்ட நாளாக பேசப்படுது. இது பற்றி உங்க கருத்து என்ன சார்?
ம் ம் இல்லைங்க, இப்ப பாத்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்துல சிவசாமின்னு ஒருத்தர் கொடுத்தாங்க.
ம்.
அங்க டெல்டா பகுதியில
ம்.
OS மணியனுக்கு கொடுத்தாங்க.
ஆமா.
நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு பிரதிநிதித்துவம் வேணும்னா நீங்க போட்டி போடணும்லங்க. அது மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், ஒன்றிய செயலாளராக இருக்கட்டும், நீங்க கட்சி உங்க கட்சி சார்ந்த, அது திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், இப்போ ஒன்றிய செயலாளர்னா போட்டி போடணும், மாவட்ட செயலாளர்னா போட்டி போடணும், எம்எல்ஏ சீட்டுனா நீங்க போய் கேட்கணும்.
ஆமா.
உங்களை யாரும் புறக்கணிக்கல. இப்ப மற்றவங்க எல்லாம் புறக்கணிச்சிருக்காங்களா? இப்ப விருதுநகர் மாவட்டத்துல ஒரு உதாரணத்துக்கு அங்க ஒரு திமுகல முக்குளத்தை சேர்ந்தவர் இருக்காரு, அதிமுகல முக்குளத்தை சேர்ந்தவர் இல்ல. அப்ப அங்க இருக்க அகமுடையார்கள் போய் கேட்டா தானேங்க கிடைக்கும். நீங்க எங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு வேணும், மாவட்ட செயலாளர் வேணும், எங்களுக்கு மந்திரி பதவி வேணும்னு கேட்கணும்ன்ற. யாரும் நீங்க சும்மா எங்களுக்கு புறக்கணிச்சிட்டோம் புறக்கணிச்சிட்டோம். விருதுநகர் மாவட்டத்தில் இருக்க எந்த அகமுடையார் போய் எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டாரு? இல்ல கொடுக்கல, இல்ல அவரையும் என்னையும் கம்பேர் பண்ணி எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி, அப்படியே இல்லைன்னு சொன்னா நீங்க உங்க அரசியல் சார்ந்த அந்த மாவட்டத்துல உங்களை ஒரு தலைமை பண்புக்கு வர்றதுக்கு என்ன போராட்டங்களை முன்னெடுத்தீங்க? எனக்கு கொடுக்கலங்க, நீங்க எம்எல்ஏ சீட்டு கொடுக்கலைங்க, நாங்க இந்த இனிமேல் இங்க யாரையும் விட மாட்டோங்க அப்படின்னு யாராவது செஞ்சிருக்காங்களா?
நடவடிக்கை. ம்.
அது மாதிரி ஏதாவது வரலாறு இருக்கா? இல்ல. அது விருதுநகர் மாவட்டம் மட்டும் இல்லைங்க, மதுரை மாவட்டத்துல அப்படி யாருங்க போராட்டம் பண்ணியிருக்கா? எனக்கு நீங்க கொடுக்கலைங்க, நான் அகமுடைய சமுதாயத்தை சேர்ந்தவன், எனக்கு நீங்க கொடுக்கல, எனக்கு எல்லா தகுதியும் இருக்கு, அப்ப நான் உங்களை இந்த மாவட்டத்துல அரசியல் பண்ண விட மாட்டேன்னு எந்த கட்சியில அகமுடைய சமுதாய தலைவர்கள் அந்த போட்டியாளர்கள் போராட்டம் பண்ணிருக்காங்கன்னு இல்லைங்க. பிறகு எப்படி உங்களுக்கு கொடுப்பாங்க? நீங்க அந்த கட்சியை தலைமையை நிர்பந்தப்படுத்தினாதான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க சும்மா புறக்கணிச்சிட்டாங்க, 90ல இருந்து நாங்க அதிமுகல இருக்கோம், இருக்கீங்க, மாற்று கருத்து இல்ல, உண்மைதான். இப்ப திருப்பரங்குன்றமா இருக்கட்டும், திருமங்கலமா இருக்கட்டும், மதுரை மேற்கு தொகுதியா இருக்கட்டும், இங்கெல்லாம் நீங்க இருக்கீங்க. நீங்க முடிவெடுக்கக்கூடிய சமுதாயம் அந்த அந்த சொல்லப்பட்ட 4 சட்டமன்றத்துல அகமுடைய சமுதாயம் தான் அந்த சட்டமன்றத்தை தீர்மானிக்கக்கூடிய வாக்காளர்கள். என்ன பிரச்சனை? போட்டி போட்டீங்களா? கிடையாது. எனக்கு சீட்டு வேணும்னு கேட்டீங்களா? ஒருத்தர் பேரை சொல்ல விரும்பல, அவரு ஒரு மேற்கு தொகுதிக்கு போட்டி போடுறாரு, பின்வாங்கிறாரு. அவர் என்ன பண்ணிருக்கணும்? நான் அப்ப வந்து ஜெயலலிதா இருந்தாங்க, இல்லைங்க நீங்க எனக்கு கொடுக்கல, அதனால நீங்க அங்க வர்றதுக்கு நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட தலைமை அவங்க அவங்க கோரிக்கையை ஏற்று இருந்திருக்கும்.
பரிசீலனை செஞ்சிருப்பாங்க.
ஏன்னா ஒரு தகாத சூழல் உருவாகும், அப்ப எதுக்கு அவருக்கே கொடுத்துருவோம் அப்படின்னு ஒரு இதை பண்ணிருக்கும். இதுதான் எல்லா மாவட்டத்துக்கும், சிவகங்கையா இருக்கட்டும், திண்டுக்கல்லா இருக்கட்டும், தேனியா இருக்கட்டும், ராமநாதபுரம் மாவட்டமா இருக்கட்டும். இப்ப ராமநாதபுரம் மாவட்டத்துல தொடர்ந்து சொல்றாங்க எங்களுக்கு கிடைக்கல கிடைக்கல. நீங்க யார் அங்க போட்டி போட்டீங்க? நம்ம கோரிக்கை வைக்கிறோம்ங்க, கோரிக்கை எல்லாரும் தான் பணம் கட்டுறாங்க. இப்போ ஒரு கட்சியிலனா எம்எல்ஏ வேட்பாளருக்கு அறிவிக்கிறாங்க, நீங்க போய் கட்சியில வந்து இவ்வளவு செலுத்தி முத கட்சியில மனு கொடுங்கன்றாங்க.
ம்
அந்த மனுக்கு எடுத்து நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகலையே, எங்களுக்கு தான் வேணும், எங்களுக்கு இந்த பகுதியில எம்எல்ஏ சீட்டு கொடுக்கலைன்னா நாங்க அதிமுகவை ஆதரிக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு பெரிய எதிர்ப்பலை எந்த மாவட்டத்திலையும் பண்ணல. ஏன்னா கட்சி உங்களை நீக்கணும்னு பயப்படுறீங்க, நீக்கட்டும். இப்ப நான் அதிமுகல இருந்தேன், பாஜக இருந்தேன், வெளியே வந்துட்டேன். எனக்கு உரிய பதவி கொடுக்கலைன்னா வெளியே வந்துட்டேன்.
ம் ம்
ஆகவே அது மாதிரி நீங்க போட்டியாளரா இருக்கணும். உங்களை யாரும் ஒதுக்கல, 90க்கு முன்னையும் ஒதுக்கல, 90க்கு பின்னையும் ஒதுக்கல. இப்ப நீங்க யார ஒதுக்கிட்டாங்கன்னு சொல்லுவீங்க?
ம் இப்ப அந்த கேள்விதான் உங்கள்கிட்ட.
எங்க
இந்த பிரதிநிதித்துவம் எங்களுக்கு இல்லைன்னு சொல்றது திமுகல சொல்றாங்களா அதிமுகல சொல்றாங்களான்ற குழப்பம் இருக்கு.
இல்ல, அந்த எந்தையுமே உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலைங்க. இப்ப நான் சொன்ன விருதுநகர் மாவட்டத்துல வந்து ராஜேந்திர பாலாஜி இருக்காரு. அவரு இந்த முக்குல சமூகத்திலே இல்ல, அவருக்கு எப்படி அங்க பிரதிநிதித்துவம் கிடைக்குது?
ம்
நீங்க போட்டி போடலையே, நீங்க போட்டி போடணும். இப்ப நான் போய் எடப்பாடி அவர்களை சந்திச்சேன்னு சொன்னா எனக்கு வேணும்னு நான் கேட்கிறேன். என்னுடைய குரல் அகமுடையாருன்னு சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் என்னைக்கு பேசுவாங்களோ அன்னைக்கு தான் இந்த சமூகத்துக்கு தீர்வு வேணும். நான் என்னை அகமுடையார அடையாளப்படுத்துறேன்றேன், நான் கேட்கிறேன். நிறைய பேர் கேட்டாங்க, இப்ப நான் போய் எடப்பாடி ஆதரிக்கிறது வந்து ஒரு சீட்டுக்காக அப்படின்னு சொல்லி. ஆமா, அந்த சீட்டு இருந்தா தான் நான் சட்டமன்றத்துல பேச முடியுங்க. இப்ப நீங்க கேட்க உங்களுக்கு கிடைக்கல, எங்களை புறக்கணிக்கிறாங்க, எங்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லைன்றீங்க, கேட்டா தானே கொடுப்பாங்க.
ம்
நான் அகமுடைய சமுதாய தலைவர்னு நான் சொன்னேன். நான் இன்னென்ன போராட்டங்கள் பண்ணியிருக்கேன், இன்னும் இவ்வளவு ஆர்ப்பாட்டம் போராட்டம் இடஒதுக்கீடுக்காக 2 முறை பண்ணியிருக்கேன், ஒரு உண்ணாவிரதம் இருந்திருக்கேன். நான் அகமுடைய சமுதாய தலைவரா இருந்தாலும் ஒட்டுமொத்த தமிழ் குடிக்கும் ஜாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தணும்னு செஞ்சோம்ல, அப்படியெல்லாம் இவ்வளவு பண்ணியிருக்கேன். அதனால என்னை அகமுடையர் சமுதாயத்தின் பாகல எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறோம். அந்த சீட்டு கொடுத்து நான் சட்டமன்றத்துக்கு போனா தான் அகமுடையர் கோரிக்கையில நான் வைக்க முடியும். பெருவாரியா திமுகலையும் அதிமுகலையும் இருக்காங்க, அவங்க எல்லாம் யாரும் அகமுடையருக்காக எங்க பேசியிருக்காங்க? அது பாராளுமன்றத்திலையும் இருக்காங்க, சட்டமன்றத்திலையும் இருக்காங்க. அந்த எம்எல்ஏக்கள் இதுவரைக்கும் நான் அகமுடைய சமுதாயத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி அவங்க அகமுடைய சமுதாயத்துக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு பேசல.
ம்
உதாரணத்துக்காக அதிமுகல வந்து 10.5% இடஒதுக்கீடு பிரச்சனை வருது.
ம்
அப்ப இங்க 9 பேர் இருக்காங்க, மிகப்பெரிய ஆளுமை.
அதுல 9 பேர்ல குறைஞ்சது ஒரு 5-6 பேராவது மந்திரியா இருந்திருப்பாங்க. அவங்களாம் எந்த பிரச்சனையும் எதிர்த்து பேசல. அப்ப அவங்க அந்த சமுதாயம் சார்ந்து அடையாளப்படுத்தல. அது யார் தவறு? அந்த அதிமுகவினுடைய தவறா, திமுகவினுடைய தவறா, பாஜகவினுடைய தவறா? தவறு உங்க தவறு. நீங்க அங்க உங்களை அகமுடையாருன்னு அடையாளப்படுத்தல. நீங்க சார்ந்த கட்சிக்கு நீங்க விசுவாசமா இருக்கீங்கன்றதை தவிர்த்து வேற பண்ணல. அப்ப என்னை போன்ற ஆள்கள் இப்ப நாங்கெல்லாம் கேட்கிறோம், சீட்டு கேட்கிறோம். நான் எனக்கு மட்டும் கேட்கல, நாமெல்லாம் ஒட்டுமொத்த அகமுடைய சமுதாய தலைவர்கள் ஒண்ணு சேர்ந்து தமிழகம் தழுவி ஏதாவது ஒரு கட்சியை அணுகலாம். அதுக்கெல்லாம் நான் என்னுடைய ஆதரவு இருக்கு. நான் இவருக்கு மட்டும் கொடுங்கன்னு கேட்கல, எனக்கு மட்டும் கேட்கல. நாம எல்லாமே ஒன்னா போவோன்றேன். போய் ஒரு கட்சியை அணுகுவோம். நாங்க இப்ப எடப்பாடியை பார்த்திருக்கோம்னா எங்களுக்கு நாளைக்கு திமுக சீட்டு கொடுத்தாலும் சந்தோஷம் தான். எங்களுக்கு சட்டமன்றத்துக்குள்ள போகணும். அகமுடைய சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்கு கல்வி வேலை வாய்ப்புல வந்து பேசணும்னா நான் சட்டமன்றத்துக்கு போகணும். அது எந்த கட்சியா இருக்கட்டும். நாங்க திமுகவுக்கு எதிரான ஆட்கள் இல்ல. அது நான் இல்ல. அப்ப நான் தமிழ்நாடு வீரத்தமிழர் முன்னேற்ற கழகம்னு சொன்னா நான் திமுகவுக்கு எதிரான ஆள் இல்ல. இங்க இருக்க எல்லாருமே ஒட்டுமொத்த அகமுடைய சமுதாயம் எந்த கட்சிக்கு எதிரான ஆள் இல்ல. எங்களுக்கு எந்த கட்சி பிரதிநிதித்துவம் கொடுக்குதோ எங்களுக்கு வாய்ப்பளிச்சு நாங்க பேசணும். சட்டமன்றத்துக்குள்ள போனா தான் என் சமுதாயத்தினுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையை எடுத்து சொல்ல முடியும். வேற யாரும் சீட்டு கேட்கறதுக்காக போறாரு. ஆமா, சீட்டு கேட்கறதுக்காக போறோம். போனா தானே நான் பேச முடியும். இங்க ரோட்லயே எவ்வளவு நாளைக்கு நீங்க போராட்டத்துக்கும் ஆர்ப்பாட்டத்துக்கும் பெரிய ஆதரவு இல்ல.
இப்ப பிரதிநிதித்துவத்தை பத்தி அரசியல் பேசும்போது கள்ளர்களையும் மறவர்களையும் குறை சொல்லுகிற ஒரு மோஸ்தர் உருவாகுது. அது சரியா?
இல்ல, அது தவறான விஷயம். எங்க எந்த கள்ளர் போய் உங்களுக்கு போட்டியா நின்னாங்க? எந்த மறவர் உங்களுக்கு போட்டியா நின்னாங்க? நீங்களும் அவங்களுக்கு போட்டியா நில்லுங்கன்றேன். நீங்க அதை போட்டின்னு நினைச்சீங்கன்னா நீங்களும் அவங்களுக்கு போட்டியா நில்லுங்கன்றேன். இப்ப ஏற்கனவே சொன்னது மாதிரி இப்ப அவங்க எங்களுக்கு தான் வேணும்ன்றாங்க. நீங்க போய் எங்களுக்கு வேணும்னு நீங்க சொல்லுங்க. அங்க அப்ப அந்த சப்போஸ் அந்த மாநில தலைவர்கள் அங்க வர்றப்ப உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டோம் அப்படின்னு நீங்க உங்க எதிர்ப்பை பதிவு செய்யணும்ல. அப்பதானே அவங்களும் சிந்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் உருவாகும். நீங்க போட்டி போடுறீங்க, அங்க கிடைக்கலன்னு வந்துடுறீங்க, நாங்க புறக்கணிக்கப்பட்டோம்ன்றீங்க. அது தவறான விஷயம். அரசியல்ல அகமுடையார்கள் புறக்கணிக்கப்பட்டுட்டாங்கன்னு சொல்றது தவறான விஷயம் இல்ல. நீங்க போட்டி போடுங்க, போட்டியாளரா இருங்கன்ற. கள்ளர் மறவர்கள் கூட நீங்க போட்டி போடுங்க. அவங்க கேட்கறாங்க அப்படின்னா நீங்களும் கேளுங்க.
இப்ப அகமுடையர்களுடைய எண்ணிக்கை, மக்கள் தொகை எண்ணிக்கை சுமார் ஒரு தோராயமாக எவ்வளவு சார் இருக்கும் தமிழ்நாட்டுல?
அது 80. இப்ப நம்ம இங்க வட மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள்னு ஒன்னா சேர்த்தோம்னு சொன்னா இப்ப வட மாவட்டங்கள்ல ஒரு 50 to 60 லட்சம் பேர் இருக்கும். இது எந்த மாவட்டம்னு சொன்னா குறிப்பா மதுரை, ராமநாதபுரம், விருதுநகர். இங்க வந்து அகமுடையார்கள் ரொம்ப அடர்த்தியா இருக்கும். திண்டுக்கல் தேனியில எல்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு இல்லை. ஆனா மதுரை, ராமநாதபுரம், விருதுநகர்ல வந்து ஒரு தொகுதிகளை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் வெகு சில தொகுதிகள்ல.
இப்ப இந்த மக்களுக்கு என்ன தேவை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அரசியலா?
அரசியல்னா இப்ப அரசியல்னு எடுத்துக்கிட்டோம்னா அகமுடைய அரசியல் பேசுறவங்க அகமுடைய சமுதாய பிரச்சனை குறித்து பேசணும்னா சட்டமன்றத்துக்கு போகணும். அதுக்கு சட்டமன்ற வேட்பாளரா வேணும், அது அரசியல். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த அகமுடைய இளைஞர்களுக்கு கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் இப்ப நீங்க 60க்கு அப்புறம் வந்து பின்தங்கிட்டோம். நீங்க 60க்கு முன்ன பாத்தீங்கன்னா அது சென்னை பல்கலைக்கழகமா இருக்கட்டும், மருத்துவமனையா இருக்கட்டும், அரசு நிர்வாகமா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே அகமுடையர்கள் இருந்தாங்க. அப்ப கல்வியில இந்த முக்குளத்துல முதன்மையானவர்களா இருந்தாங்க. இந்த 1960க்கு பின்ன பாத்தீங்கன்னா நீங்க பின்தங்கிட்டீங்க. நீங்க கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் பின்தங்கிட்டீங்க. இன்னைக்கு உங்கெல்லாம் கலெக்டராகவும் எஸ்பி ஆகவும் இல்ல. எனக்கு தெரிஞ்சு கூடுதல் எஸ்பின்னு தான் ஒருத்தர் இருக்காரு. நீ டைரக்ட் ஐபிஎஸ்ஓ டைரக்ட் ஐஏஎஸ்ஓ கிடையாது. அதனாலதான் என்னை போன்றவர்கள்லாம் நாங்கெல்லாம் எதுல எங்க கவனத்தை முழுசும் செலுத்துறோம்னு சொன்னா அகமுடைய இளைஞர்களுக்கு கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் பங்கு வேணும். அதனாலதான் தமிழ்நாடு வீரத்தமிழர் முன்னேற்ற கழகம் 2021 மதுரை காளவாசல்ல ஒரு ஆர்ப்பாட்டம், 15% ஒதுக்கீடு வேணும்னு சொல்லிட்டு. அப்புறம் இப்ப இந்த 2025 பிப்ரவரியில மதுரை பழங்காநத்தத்துல ஜாதிவாரியான கணக்கெடுப்பு நடத்தி அகமுடைய சமுதாய இளைஞர்களுக்கு உரிய பங்கீடு வேணுன்ற, ஒதுக்கீடுக்கும் பங்கீடுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு, கேட்டுக்குங்க. ஒதுக்கீடுன்றது வந்து இப்ப நான் சொன்னாங்கல்ல 10.5%, அது வந்து ஒதுக்கீடு. பங்கீடுன்னு என்னன்னா இப்ப 20 சீட்டுல அகமுடைய சமுதாய இளைஞர்களுக்கு 5 பேர் வேணும். இப்ப 60 மார்க் வாங்கியிருப்பாங்க, 60 மார்க் தான் ஸ்கேல். அது இந்த ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்டோர் வாங்கிட்டாங்க ஒரு, அதுல அந்த பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருக்க நாயுடு மட்டுமே அந்த 20 சீட்டுக்கு உண்டான 60 மார்க்கை வாங்கிட்டா நாயுடா போயிருவாங்க. அந்த பிற்படுத்தப்பட்டோர் பகுதியில நாயுடு மட்டுமே போயிருவாங்க. இப்ப நான் என்னை மாதிரி ஆளுங்க என்ன சொல்றேன்னு சொன்னீங்கன்னா, அந்த 20 சீட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அகமுடையாருக்கு 4, இப்ப நாயுடு 60 மார்க் வாங்கியிருக்காருன்னா 55 வாங்கின அகமுடையாருக்கு ஒரு 4 கொடுங்க, ஆமா 54 மார்க் வாங்கியிருந்த செட்டியாருக்கு 4 கொடுங்க, 52 மார்க் வாங்கியிருக்க கோனாருக்கு 5 கொடுங்க. இப்படி கேட்கிறோம். அந்த 20லயே நீங்க பிரிங்க. இப்ப ஒட்டுமொத்த 60 மார்க் வாங்கின ஒரு நாயுடு சமுதாயத்துக்கு மட்டும் இருக்க 20 போஸ்டையும் கொடுக்காதீங்க அப்படின்ற இதுதான் பங்கீடுக்கும் ஒதுக்கீடுக்கும் இருக்க வித்தியாசம். இதுலதான் என்னை போன்ற நான் வழக்கறிஞர்ன்ற முறையில என்னுடைய முழு கவனமும் அகமுடைய சமுதாய இளைஞர்களை கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் தன்னெழுச்சி பெற வைக்கணும். அதுக்காகத்தான் தொடர் போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்றோம். இப்ப வரலாறை மீட்கணும்ன்றாங்க, வரலாறை மீட்கணும். நான் எங்க கோரிக்கை வச்சோம், சிவகங்கையில சிலை வைக்கணும்னு. எத்தனையோ பேர் போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. நான் உண்ணாவிரதம் இருந்தேன். நான் மட்டும் இல்ல, அகமுடைய ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லி தமிழகம் தழுவிய அகமுடைய அமைப்புகள், இயக்கங்கள், நற்பணி மன்றங்கள், சங்கங்களை கூப்பிட்டு தான் உண்ணாவிரதம் இருந்தோம். அது வந்து அந்த விஷயத்துல ஒட்டுமொத்த அகமுடைய சமுதாயம் எனக்கு பெரிய பலமா இருந்தாங்க.
எத்தனையோ போராட்டங்கள் அவங்கவுங்க மனு கொடுத்து வச்சிருந்தாங்க. அந்த உண்ணாவிரதத்துக்கு பின்பு அரசு வந்து சிலை அறிவிப்பு வந்துருச்சு.
ம்
இப்ப சிவகங்கையில வைக்கிறாங்க. அதையுமே நான் என்னை மாதிரி ஆளுங்க என்ன பண்ணோம், நாங்க அந்த தேசிய ஜாதிவாதியர்னு எங்களை முத்திரை குத்தலாம்.
ம் ம் ம்
எங்களை சிவகங்கை நகருக்குள்ள வைக்கணும்னு இருந்தோம். வெகு சிலர் இப்ப இருக்கிற இடத்துக்கே வாழ்த்து சொன்னாங்க.
ம்
என்னை போன்றவங்க சிவகங்கை நகருக்குள்ள வைக்கணும், அதுவும் அந்த அரண்மனைக்கு முன்ன வைக்கணும்னு எங்க கருத்தை பதிவு பண்ணோம். அப்ப அந்த விஷயத்துல நாங்க மாறுபடுறோம், மற்ற சமுதாய தலைவர்களுக்கு முன்ன மாறுபடுறோம், அதுலயும் நாங்க கவனம் செலுத்துறோம்.
வரலாற்று மீட்பு என்பது
ஆனா வரலாற்று மீட்பை மட்டுமே வச்சு, சிலையை மட்டுமே வச்சு எவ்வளவு நாள் நீங்க அரசியல் பண்ணுவீங்க? சிலை எல்லா சமுதாய தலைவருக்கும் தான் இருக்குங்க. பெரியாருக்கு சிலை இருக்குங்க. பெரியார் சொன்ன விஷயம் இங்க ஏதாவது நடந்திருக்கானா? ஒன்னும் நடக்கலைங்க. டெய்லி PCR வழக்குங்க முக்குலத்தோர் சமுதாயத்து மேல டெய்லி. அதுல அகமுடையாரும் இருக்கும்.
ம்
சிவகங்கை மாவட்டத்துல அந்த PCR வழக்குல எத்தனை வழக்கு ஒவ்வொரு நாளும் பதியப்படுது அகமுடைய சமுதாய இளைஞர்கள் மேல. திருமங்கலத்திலாம் போட்டிருந்தாங்க, நான் போய் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டோம். ஆகவே அந்த மாதிரியான ஒரு சூழலுக்காகவும் போராடிக்கிட்டு இருக்கோம். ஆகவே சிலை மட்டும் தீர்வு கிடையாது. அப்படின்னா எல்லா பெரியாருக்கும் சரி அண்ணாவுக்கும் சரி சிலை வச்சிருக்காங்க, அதனால இந்த சமூகம் எழுச்சி பெற்றுச்சா? வஉசி கூட வச்சிருக்காங்க, அதனால அந்த வஉசி சார்ந்த சமூகம் எழுச்சி பெற்றிருக்கா? சிலை வந்து வரலாறு சார்ந்தது. இப்ப சிலை வச்சுட்டாங்க, எல்லா இடத்துலயும் ஆல்மோஸ்ட் இருக்கு. வெறும் சிலையை மட்டும் வச்சு நம்ம ஒண்ணும் பண்ண போறதில்ல. கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் அவங்களுடைய சமுதாயத்தை தூக்கி நிறுத்தணும். அதுதான் அந்த ஒரு சமுதாயத்திற்கு நாம செய்யக்கூடிய முதல் பணி.
இப்ப நீங்க ஒரு ஒரு இடத்துல சொன்னீங்க, அதாவது அகமுடைய பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படவில்லைன்னு சொல்லாதீங்க, அது தவறு, நீங்கள் போராடினீர்களா, நீங்கள் அதற்கான செயல்பாட்டில் இருந்தீர்களா அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்க சொன்னீங்க. ஆனா 2011ல சாலமுத்துக்கு கொடுத்தாங்க, 2016ல MS பாண்டியனுக்கு சீட்டு கொடுத்து அது ரத்து செய்யப்பட்டுச்சு.
ஆமா,
இந்த பின்னணியை நம்ம எப்படி பார்க்கலாம்? இந்த பின்னணியை அகமுடைய பிரதிநிதித்துவம் பேசுறவங்க திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்காங்களே.
இல்லைங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுத்தது உண்மைதான், கொடுத்தது உண்மைதான்.
ம் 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 ம்
அது திரும்ப மாற்றப்பட்டுருச்சு. அங்க அவங்களுக்கு அறிவிச்ச தொகுதிக்கு வேற சமூக தலைவர்களுக்கு அங்க ஆனா மாத்தி கொடுத்துட்டாங்க.
ம்
அப்ப நீங்க என்ன பண்ணீங்க?
ம்
இந்த சமூகம் போராடிச்சா? சாலை முத்தா இருக்கட்டும், அந்த நீங்க சொன்ன இன்னொருத்தரோ அதுக்காக போராடினாரா? இல்ல இந்த கட்சிகள் வந்து அவங்க மாநில தலைவர்கள் வர்றப்ப நாங்க ஒட்டுமொத்த சமூகமும் ஒன்னா ஒன்னா நிக்கிறோம், எங்களுக்கு இவருக்கு நீங்க ஏன் கொடுத்ததை மாத்துனீங்க அப்படின்னு ஏதாவது போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுச்சா? இல்ல ஒன்று திரண்டு அவங்கள அந்த சமுதாயம் சார்ந்து யாராவது போய் பார்த்தாங்களா? கிடையாது. அப்ப நீங்க போட்டியே போடல, நீங்க அங்க அந்த போட்டி களத்துல இல்ல, உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு உடனே நீங்க புறக்கணிக்கப்பட்டோம்னு தான் சொன்னீங்களே ஒழிய, அந்த ஒரு அதிமுக ஆனா அதிமுகவுடைய தலைமைக்கு உங்களுடைய என்ன ஓட்டத்தை பதிவு செஞ்சீங்களா? இல்ல. உங்க எதிர்ப்பை பதிவு செஞ்சீங்களா? இல்ல. எங்களுக்கு கொடுக்கல. ஏன் அவர் போய் எப்படி வாங்கினாரு? நீங்க நிர்பந்தப்படுத்துங்கன்ற. புறக்கணிக்கப்பட்டோம் புறக்கணிக்கப்பட்டோன்றதை விட போட்டியை போடுங்க.
அரசியல் தன்மையோடு நீங்க இல்லை என்பதுதான் உங்களுக்கு.
அரசியல் தன்மையோடு அணுகுங்க. அதுக்காக ரொம்ப கேவலமான வேலை செய்யணும்னு நாங்க பதிவு பண்ணல.
இல்ல இல்ல புரியுது.
ஒரு உங்களுடைய அந்த நீங்க அகமுடையான் பூரா ரொம்ப நாங்க நேர்மையா இருக்கோம், எதுக்கு வளைஞ்சு கொடுக்க மாட்டோம், அப்ப ஒண்ணு சேர்ந்து போராடுங்க, அப்படி பண்ணாலே கிடைச்சிரும்ல.
ம் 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 புரியுது. ம் ம் ம். இப்ப இன்னொரு ஒரு கேள்வி. மதுரையில வந்து ராஜ்யசபா எம்பி கொடுக்கப்பட போவது வந்து மதுரையில முக்கியமான ஒரு ஆளுமையாக இருந்த டாக்டர் சரவணனுக்கு கொடுக்கப்படுவாங்கன்னு ரொம்ப நாள் ஒரு விவாதம் இருந்தது, எதிர்பார்ப்பும் இருந்தது.
ம்
ஆனா எடப்பாடி அவர்கள் சரவணனை புறக்கணிச்சிட்டாரு.
ம்
அது அகமுடையர்கள் மத்தியில ஒரு விதமான ஏமாற்றத்தை தந்துச்சு. நீங்க அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
சரி, இப்ப சரவணன் தகுதியானவர், அதுல மாற்று கருத்து இல்லை.
ம் ம்
அவர் மதுரையை பொறுத்த வரைக்கும் ஒரு மருத்துவத்துறையில ஒரு நல்ல மருத்துவர், சேவை மனப்பான்மை கொண்ட மருத்துவர்னு பேர் வாங்கியிருக்காரு, மாற்று கருத்து இல்லை.
ம் ம் ம்
இப்ப ஆமா இல்ல அவருமே நம்மளெல்லாம் அணுகி இல்ல நாங்க நீங்க எங்களுக்கு கொடுக்காத வந்து ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னு நம்ம அதை கேட்கறது ஒரு வகை. அது போக பாத்தீங்கன்னா அந்த சூழல்ல அவங்க அந்த எல்லாரும் இந்த சமூகம் இருக்காங்க. இப்ப அதுல கொடுத்தவங்க பாத்தீங்கன்னா ஒருத்தர் தாழ்த்தப்பட்டவருக்கும் ஒருத்தர் நாடாருக்கும் கொடுக்குறாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க முக்குளமா பாக்குறாங்க. அப்ப நீங்க என்ன சரவணன் என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கணும், அவர் சார்ந்த சமூகத்தை திரட்டி அந்த கட்சிக்கு பெரிய ஒரு நெருக்கடியை கொடுத்துருக்கணும், நெருக்கடியை கொடுத்துருந்துருக்கணும். அது நம்ம செய்யலை, இந்த சமுதாயமும் அவருக்கு பெரிய பின்னணியா இல்லை. அவரும் இந்த சமூகத்தை கேட்டிருந்திருக்கலாம். அவரு நல்ல மருத்துவர்ன்றதுல மாற்று கருத்து இல்லை, சமூக பற்றுள்ளவர்ன்றதுல மாற்று கருத்து இல்லை, அவரும் கேட்கல. இந்த சமூகமும் அவருக்கு பெரிய பின்னணியா இல்லை. அதுதான். அதனால எடப்பாடி அதிமுக என்ன நிலைப்பாடு எடுத்துச்சு, இங்க இருக்காங்க, இங்க இல்லாத ரெண்டு பேர் ரெண்டு சமூகம் இருக்கு. அதாவது எம்பி, அந்த எம்பியா பாராளுமன்றமும் ராஜ்யசபால இருக்கிறதுல அந்த ராஜ்யசபால வந்து இந்தவங்களுக்கு இல்லை, அதனால அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சிட்டாங்க.
ம் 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 ம்
ஏன் நம்ம டாக்டர் சரவணனுக்கு எம்பி சீட்டு கொடுத்தாங்கல்ல, அதிமுகல பாராளுமன்ற தேர்தல் நிக்கிறதுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டுச்சு.
ம். இப்ப நீங்க மதுரையில வந்து அடர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் அகமுடையர்கள் சமுதாயம்.
ஆமா ஆமா.
ஆனா டாக்டர் சரவணன் இதுல 3வது இடத்துக்கு போனார் இந்த தேர்தலில்.
ஆமா ம்
இதற்கு காரணம் வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பலர் வந்து அகமுடையர் பிரதிநிதித்துவம், அகமுடையர்கள் ஒருத்தர் ஜெயிக்க கூடாது என்பதற்காக உள்ளடி வேலை பார்த்ததாக கருத்துக்களை தெரிவிச்சாங்க.
ம் ம்
அது பற்றி பரவலா பேசுறாங்க.
ம்.
அது உண்மையா அப்படி?
அது இந்த ஜாதிய அரசியல் மதுரையை பொறுத்த வரைக்கும் அந்த ஜாதிய அரசியல்ல இருந்தெல்லாம் நீங்க மீள முடியாது. மதுரையினுடைய கலர் வந்து ஜாதிய ஆதிக்கம் இருக்கிறது. இப்ப சென்னைக்கும் இங்க மதுரைக்கும் கம்பேர் பண்ணீங்கன்னா சென்னையில ஜாதியை பத்தி பெரிய இதா பேசுறது இல்லை.
ஆமா,
மதுரையில வந்து நீங்க ஜாதி இல்லைன்னே பேச முடியாது.
கரெக்ட்.
நீங்க மதுரையில ஜாதி இல்லைன்னே பேச முடியாது. அப்ப அந்த அந்த வேலையெல்லாம் நடந்தது உண்மைதான். அதற்கு எதிராக வெகு சிலர் செயல்பட்டாங்க, உண்மைதான். அது போக பாஜக அப்படின்ற ஒரு சக்தி, மோடியினுடைய நிலைப்பாடு இன்னைக்கு அரசியல்ல வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு முகம், ஒரு கலர் இருக்கு. சில மாவட்டத்துல அது அதிகமா இருக்கலாம் அந்த தாக்கம், சில மாவட்டத்துல கம்மியா இருக்கலாம். ஏதோ ஒரு சூழல்ல பாஜக முன்னால வந்துருச்சு. சரி, இப்ப நான் வந்து அந்த இதுல நான் என்னை சமுதாய தலைவர்னு சொன்னாங்க. நான் டாக்டர் சரவணனுக்காக பிரச்சாரம் பண்ணமுங்க. அந்த நாம் அதாவது இப்ப நாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனுதாபியாக இருந்தாலும் என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, நீங்க எப்படிங்க மத்திய அரசு வழக்கறிஞரா இருக்கீங்க, நீங்க எப்படிங்க நீங்க சரவணனுக்கு ஆதரவா செயல்படுறீங்க? நான் ஜாதி தலைவருங்க, முதல் என் சமுதாயத்து வேட்பாளருக்கு தான் நான் முன்ன நிற்பேன் அப்படின்னு அதை பதிவு பண்ணேன். அது நிறைய பேர் கேட்டாங்க, நீங்க எப்படி மத்திய அரசு ஆதரவு நிலைப்பாடுல இருந்துகிட்டு நீங்க டாக்டர் சரவணன் அதிமுகல நிக்கிறாரு, நீங்க எப்படி அவருக்கு சப்போர்ட் பண்ணீங்க? சப்போர்ட் தான் பண்ணுவேன், நான் சமுதாய தலைவர், என் சமுதாயம் சார்ந்த நபருக்கு தான் என்னுடைய ஆதரவு இருக்கும்னு சொல்லி சொன்னோம். அதுல எல்லாம் மாற்று கருத்தே இருக்காது எங்களுக்கு. அதுல வந்து இந்த அகமுடைய சமுதாயத்தை எப்பொழுதும் நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம்.
இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களை இந்த அதிமுகவை நீங்கள் வந்து ஆதரிப்பதற்கு, அகமுடையர்கள் குறிப்பாக ஆதரிப்பதற்கு இந்த 2026 தேர்தலில் என்ன எதிர்பார்க்குறீங்க?
ம் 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 இப்ப எடப்பாடி அவர்கள் வந்து நாங்க ஒரு கோரிக்கை வச்சோம் பாராளுமன்ற தேர்தல்லையே அக்டோபர் 27 காளையார் கோயில்ல நடக்கிற மருதுபாண்டியர் குருபூஜை விழாவுக்கு நீங்க வரணும். அப்புறம் சிவகங்கையில சிலை வைக்கிறதுக்கு நீங்க சட்டமன்றத்துல பேசணும். கல்வியிலை வேலை வாய்ப்பிலையும் அகமுடைய சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடுக்காக நீங்க சட்டமன்றத்துல குரல் எழுப்பணும். இப்படியெல்லாம் கோரிக்கை வச்சோம். இப்படியெல்லாம் கோரிக்கை வச்சதுனால இப்ப நான் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் நான் சந்திக்கிறதுக்கு மனு கொடுத்தேன். எனக்கு எந்த அழைப்பும் இல்லை. இப்ப நான் ஒரு எடப்பாடி அண்ணன் அவர்களை சந்திக்கிறதுக்கு கொடுத்த உடனே என்னை கூப்பிட்டாங்க. நாங்க சந்திச்சோம், பேசுறதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்தாங்க. எங்களை நாங்க இப்ப உங்களை நாங்க சந்திக்கிறோம்னு சொல்றோம், எங்களுக்கு அனுமதியே கொடுக்கலைன்னா பிறகு எப்படி நாங்க உங்களை ஆதரிக்க முடியும்? இவங்க எடப்பாடி அவர்கள் என்னை கூப்பிட்டாங்க, நாங்க போய் பேசணும். பேசுனதுனால தானே எங்க கோரிக்கையெல்லாம் வைக்க முடிஞ்சுச்சு. அவர் செயல்படுத்தினாரோ செயல்படுத்தலை, எங்களை கூப்பிட்டு பேசவாத செஞ்சார். அப்படிங்கும் போது எங்களை சந்திக்கவே விருப்பம் இல்லாதவங்களுக்கு நாங்க ஆதரவு தெரிவிக்க முடியாதுல்ல. அது எந்த கட்சியாகவும் இருக்கட்டும், நாங்க திமுகவுக்கு எதிரான என்னுடைய தனிப்பட்ட நிலைப்பாடும் திமுகவுக்கு எதிரானது இல்லை, அகமுடைய சமுதாயோடைய நிலைப்பாடும் திமுகவுக்கு எதிரானது இல்லை. எல்லா கட்சியிலையும் இருக்காங்க அகமுடையார்கள், வந்து திமுகல இருக்காங்க, அதிமுகல இருக்காங்க, பாரதிய ஜனதா கட்சியில இருக்காங்க. அதனால எல்லா சமூகத்திலையும் அகமுடைய சமுதாயத்தினுடைய பங்களிப்பு இருக்கு. எங்க கோரிக்கையை கேட்க கூட அவங்க கூப்பிடல. எங்க கோரிக்கையை கேட்கிற கூப்பிடுறவங்க கிட்ட தானே நாங்க போக முடியும். இப்ப கோரிக்கையை வச்சிருக்கோம், இந்த நான் சொன்ன அனைத்து கோரிக்கைகளையும் வச்சிருக்கோம். எங்க கோரிக்கை ஏற்கப்பட்டுச்சுன்னு சொன்னா நாங்க பண்ணிக்கிறோம். அது போக அதிமுக ஆட்சி பாத்தீங்கன்னா திருப்பத்தூர்ல மருதுபாண்டியர்களுக்கு மணிமண்டபம் கட்டியிருந்தாங்க, திருப்பத்தூர்ல அந்த நினைவு சின்னம் வச்சிருந்தாங்க. அதிமுக ஆட்சியிலையும் மருதுபாண்டியர்கள் குறித்து நிறைய வேலை செஞ்சிருக்காங்க. அதனால நாங்க அதிமுகவை ஆதரிக்கிறோம்.
இப்ப இறுதியா ஒரு கேள்வி, தென் மாவட்ட இளைஞர்கள் குற்றச் செயல்களில் நிறைய ஈடுபடுகிறார்கள். குறிப்பாக முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் பாதை மாறி செல்கிறார்கள், குற்ற நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள் என்பது போலீஸ் தரப்பு சொல்லக்கூடிய புள்ளி விவரம். நீங்க ஒரு இந்த சமூக தலைவர், குறிப்பாக உங்கள் சமூகத்திலிருந்தும் சில இளைஞர்கள் பாதை மாறி செல்கிறார்கள், சட்ட விரோத நடவடிக்கை, கூலிப்படை நெட்வொர்க் இதுக்குள்ள எல்லாம் போறாங்கன்னு சொல்றாங்க. இதற்கு என்ன சார் காரணம்?
அது இந்த சமுதாய கட்டமைப்பு. இவங்கெல்லாம் மிகப்பெரிய ஆளுமை. அகமுடைய சமுதாயம் பார்த்தீங்கன்னா அந்த சிவகங்கை மாவட்டமாக இருக்கட்டும், மதுரை மாவட்டமாக இருக்கட்டும், ராமநாதபுரம் மாவட்டமாக இருக்கட்டும், விருதுநகர் மாவட்டமாக இருக்கட்டும், மிகப்பெரிய ஆளுமையாக இருக்காங்க. அப்போ அங்கே இவங்களை வந்து கல்வி வேலை வாய்ப்புல ஃபோக்கஸ் பண்ண நம்ம மறந்துட்டோம். இப்போ 60க்கு முன்ன பார்த்தீங்கன்னா இருந்தது இந்த ரேஷியோ வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. இன்னைக்கு வந்து இந்த ரேஷியோ அதிகமாயிருச்சு. இவங்களுடைய கவனத்தை நம்ம கல்வி வேலை வாய்ப்புல திருப்பலைன்னு சொன்னா இவங்க இந்த மாதிரி சமூக குற்றச்செயல் இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த சமீபமா இந்த போதைப் பொருட்களுடைய பழக்க வழக்கங்கள் அதிகமாயிருச்சு, அதனுடைய பயன்பாடு அதிகமாயிருச்சு. இப்போ ஒரு இளைஞனுக்கு வந்து குறைஞ்சது ஒரு டூ வீலர் வேணும், ஒரு செல்போன் வேணும், நல்ல ட்ரெஸ் போடணும். அப்ப அவனுக்கு தேவை இருக்கு. அப்படிங்கும் போது அவன் இந்த தவறான வழியில இப்ப அவனை படிச்சு நீங்க அவனை கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் இது பண்ணிட்டீங்கன்னா அவனுடைய கவனம் இந்த பக்கம் போகாது, இந்த தவறான எண்ணம் அவனுக்கு வராது, தவறான வழி பக்கம் அவங்க போக மாட்டாங்க. ஆகவே அதனாலதான் நான் வந்து இந்த வேலை வாய்ப்பு கல்வி இந்த வகையில ரொம்ப கவனம் செலுத்துறோம். ஏன்னா அதை உணர்ந்திருக்கோம். அதை உணர்ந்ததுனால நம்ம சமுதாய இளைஞர்கள் வந்து நிறைய இடத்துல இதையும் தாண்டி அந்த PCR சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுகிறது.
நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ஆளுமையா இருக்க இடத்துல வந்து நாம அகமுடைய சமுதாய இளைஞர்கள் மேல தவறா பயன்படுத்துது. அதெல்லாம் நாங்க திருமங்கலத்துல தட்டி கேட்டிருக்கோம். இப்ப பரமக்குடி இது மானாமதுரை கிட்ட நடந்தது, அதுக்கெல்லாம் நாங்க வாரேன்னு தான் சொல்லியிருந்தேன். அதுக்குள்ள அவங்க அதுக்குள்ள சாயம் பூச வேணாம், நாங்களே எங்களை பாத்துக்கிறோம். இப்ப நான் ஒரு சமுதாய தலைவர்ன்ற முறையில் அந்த பிரச்சனைக்கு நான் வாரேன்னு பதிவு பண்றேன். அங்க அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க தான் இல்லைங்க, இப்போதைக்கு அதுக்கு சூழல் இல்லை, நாங்க அதை சமாளிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. எங்களை அதாவது அகமுடைய சமுதாய இளைஞர்கள் மீது தவறாக PCR சட்டம் பாயும்டா அவங்க அழைச்சா நாங்க அங்க போக தயாரா இருக்கோம், அவங்களுக்கு உறுதுணையா இருப்போம், அவங்களுக்கு சட்ட ரீதியா அதை எதிர்கொள்றதுக்கு தயாரா இருக்கும். எங்ககிட்ட உதவி கேட்டா அதை செய்யறதுக்கு எந்த பிரதிபலனும் இல்லாம இலவசமா அவன் அகமுடைய சமுதாய இளைஞர்களை PCR சட்டத்துல இருந்து பாதுகாக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன். ஆனா அதை சட்டவிரோதமா பயன்படுத்துறது வந்து நாம அதுல இருந்து விழித்தெழுகணும். நம்ம கல்வி வேலை வாய்ப்புல நாம சிந்திக்கணும், படிக்கணும். நம்ம சமுதாய இளைஞர்களை பூரா மடைமாற்றம் செய்யணும். கல்வி வேலை வாய்ப்புக்கு போகணும், இந்த தப்பான வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லணும். இங்க இருக்கிறவங்களுக்கு மற்ற சமூகம் வந்து இங்க இந்த வேலையை செய்ய முடியாது. இவங்கள்கிட்ட உடல் திறன் இருக்கு, அதனால இவங்களை அதுக்கு பயன்படுத்துறாங்க. அதுல நம்ம போய் விழுந்துடக்கூடாது. நல்லா விசாரிச்சுட்டு அவங்களுடைய சமுதாய இளைஞர்கள் கல்வி வேலை வாய்ப்பு பக்கம் திருப்பணும். அதுதான் இப்ப நீங்க கேட்ட அந்த கேள்விக்கு பதில்.
நிச்சயம் நிச்சயம். ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்கள் பேசுனீங்க.
வணக்கம்.